சரி, தோசை சுட்டாச்சு, துணியை வேற துவைக்கணும். சீக்கிரமாக பசங்கக்கிட்ட சொல்லலாம். பசங்களா, அம்மா தோசை சுட்டு வச்சுருக்கேன், சாப்பிடுங்க. தக்காளி சட்னி தொட்டு. நான் போயிட்டு துணி துவைச்சிட்டு வந்துடுறேன். சீக்கிரமாக சாப்பிட்ருங்கன்னு. இதை வந்துடுறேம்மா.
சரிங்கம்மா, நாங்கள் சாப்பிட்டுறோம், நீங்கள் போங்க.
ம், சரி பசங்களா.
நான் போகும்போதே எல்லாத்தையும் ஊற போட்டு வந்துட்டேன். எல்லாம் இப்போ எடுத்து ஊறி. சரி, எடுத்து துவைச்சிடலாம். சரி, ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறத துணி துவைச்சிடலாம். நல்லா கம்ஃபர்ட்டை போட்டு ஊற வச்சுட்டேன். ஒன்று ஒன்றா எடுத்து துவைக்கலாம்.
ஒரே வண்டி சத்தமாக கேட்குது. இந்த தெருவில் கொஞ்சம் தள்ளி போனால் மெயின் ரோடு வந்துடும். அதான் இவ்வளோ வண்டி சத்தம்.
மாற்றணும். ட்ரெஸ்ஸு போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. பக்கத்தில் ஏதோ ஒரு வீடு புதுசாக குடி வராங்க போல். எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க. நல்லா பெரிய சொப்பு எடுத்து நல்லா துணி துணி துவைக்க வேண்டியதான். சோப்பு வீடு நல்லா அடித்து தேய்க்கணும். அழுக்காக இருக்கு, நிறைய அழுக்கு வருது. இதை துவைச்சாச்சு. அடுத்த துணியை எடுத்து துவைக்கணும். எடுத்து இதில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடணும். அடுத்த எல்லா துணியும் எடுத்து நல்லா துவை. இவ்வளோ சாமான் போகிறாங்க. எத்தனை பேர் தான் அங்கே வராங்க தெரியல. பக்கத்து வீட்டில் குடி. இது எல்லாத்தையும் பண்ணுறதுக்குள்ள பெட்டே கழுவிட போல இருக்கு. எவ்வளோ தண்ணி செலவாகுது. இப்படி துவைச்சா வேலைக்கு ஆகாது. ரெண்டு ரெண்டு லாஸ்ட்டு துணி.
லாஸ்ட்டு துணி, இதை மட்டும் துவைச்சிடலாம்.
அப்பா, எல்லாத்தையும் துவைச்சாச்சு. இப்போ அலசுறது தான் வேலை. அலசி அலசி இந்த தண்ணியில் மாற்றிடலாம். இதை எடுத்து துணி நல்லா முக்கி முக்கி எடுக்கும்.
சோபா, ஒரு வேளை எல்லா துணியும் துவைச்சாச்சு. ஐயோ, போதும் போதுமாயிடுச்சு. ட்ரெஸ்ஸெல்லாம் வேற இவ்வளோ ஈரமாயிடுச்சு. ட்ரெஸ்ஸை ஃபஸ்ட்டு போய் மாற்றணும். சரி, துணியெல்லாம் துவைச்சாச்சு, காய போட்டுடலாம். ஒரு வேளையில எல்லா துணியும் காய வச்சாச்சு. சபா, கொஞ்சம் போய் படுக்கலாம், முதுகுலாம் வலிக்குது.